சீதையை பிரிந்த ராமன் செய்வதறியாமல் புத்தி சுவாதீனம் இழந்து விட்டான்.
Ilangai Jayaraj அவர்கள் வைரமுத்துவுக்கு எழுதின கடிதத்தை பற்றி பார்க்குற ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிது. அந்த கடிதத்திலே நான் மூழ்கிட்டேன். கடிதமே இது பாட புத்தகத்தில் ஒரு ஒரு மாணவனும் இப்போ படிக்கணும், ஆசிரியரும் படிக்கணும், அரசியல்வாதிகள் படிக்கணும், கலைஞர்கள் படிக்கணும், கவிஞர்கள் படிக்கணும். அற்புதமான கடிதம், அற்புதமான கடிதம். சித்த சுவாதீனம்னு நீங்க சொல்லிவிட்டீங்க இல்லைன்னு, ஆனால் அதை எழுதுறதுக்கே எனக்கு கை கூசுறது. ராமனை குறித்து அத்தகைய ஒரு வார்த்தையை நீங்கள் சொன்னதாய் எழுதுகையில் கூட வலி தாங்காமல் என் கரங்கள் நடுங்குகின்றன. ஆஹா, அற்புதம். இதனை மரபு அறியாததால் வந்த தவறு என்பதா? நமது மண்ணின் இயல்பு அறியாததால் வந்த தவறு என்பதா? அதுவும் அன்றேல் மன்றின் உணர்வு அறியாததால் வந்த தவறு என்பதா? எனக்கு புரியல. சே சே சே, இந்த வரியில கம்பன் கழகத்தை வச்சு பிரயோஜனம் இல்லையா? கம்பன் கழகத்திற்கு ஆதாரமாக அதுக்கு விதை போட்ட அந்த கணேசன் ஐயா, கம்பனடிப்பொடி, காரைக்குடி கம்பனடிப்பொடி சா கணேசன் ஐயா வழியில நாம நிக்கணுமா இல்லையா? அதை என்ன அழகா சொல்லியிருக்கார் பாருங்க. மாற்று மதத்தவரால் வணங்கப்படும் இறைத்தன்மை கொண்ட ஒருவரை சித்த சுவாதீனம் அற்றவர் என்று உங்களால் சொல்லத்தான் முடியுமா? அதுக்கப்புறம் தான் வரி வருது அழகு. சொல்வதை விடுங்கள், நினைக்கத்தானும் உங்களால் முடியுமா? First class. Hindu மக்கள் எப்போதும் சகித்திருப்பார்கள் என்று பலரும் நினைக்கிறார்கள். குட்ட குட்ட குனிபவனும் மடையன், குனிய குனிய குட்டுபவனும் மடையன். ஆஹா, அதான் இலங்கை ஜெயராஜ் இதுக்காக நாலடியார்லேருந்து ஒரு பாடல் கொடுக்கிறார் பாருங்க ஐயா. அதான் சொல்றேன், இந்த கடிதமே இது பாட புத்தகத்தில் ஒரு ஒரு மாணவனும் இப்ப படிக்கணும், ஆசிரியரும் படிக்கணும், அரசியல்வாதிகள் படிக்கணும், கலைஞர்கள் படிக்கணும், கவிஞர்கள் படிக்கணும். அற்புதமான கடிதம், அற்புதமான கடிதம். ஏன் அவனை மகாகவின்னு சொல்றோம்? 1000 ஆண்டுகள் தவம் இருந்தாதான் ஒரு மகாகவி பறக்க முடியும். இதை அழகா நம்முடைய கம்பவாரிதி இலங்கை ஜெயராஜ் ஐயா அவர்கள் 3 விஷயங்கள் சொல்றார். இது அவசியம் மாணவர்கள் இந்த கடிதத்தை படிக்கணும். இந்த கடிதத்தை ஒரு மிகப்பெரிய அளவில் நாம் கொண்டு போகணும் தமிழ் மக்களுக்கு. இது ஒன்று போறோம் இந்த கடிதம்.